எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைத்தழை எடுத்துக்கோங்க. அதைய ஒரு வடக்கல்ல போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்குங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாமுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்குங்க. அதுலேயே கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பில்லை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்குங்க. தக்காளி ஒன்று சேர்த்துக்குங்க. ஒரு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு இரநூறு கிராம் பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறோங்க. அந்த பருப்பையும் சேர்த்து இதில் வதக்கிக்கிங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக இதெல்லாம் ஒரு கொதி வர அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுக்கிட்டால் முருங்கைக்கீரை கூட்டு ரெடி.